இன்றைக்கி நம்ம தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ பூ பூத்துருக்கு அப்படியே பார்த்துட்டே போகலாம். புதுசாக வச்ச செவ்வந்தி செடியெல்லாம் எப்படி இருக்குது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து பார்த்துட்டு போகலாங்க. எல்லா செடியுமே காட்டுறேன். அத்திப்பழம் பாருங்க, குருவி சாப்பிட்ருச்சு. டேபிள் ரோஸ், கொய்யாக்காய். இங்கே வச்சுருக்கிற செவ்வந்தி நல்லா இருக்குது. இது மஞ்சள் கலரா வெள்ளை கலருன்னு தான் நினைக்கிறேன். வெள்ளை கலர் தாங்க. அடினியம். இந்த மண் அப்படியே தான் இருக்குது. இதெல்லாம் அள்ளி கொட்டணுங்க. இந்த செடியும் நல்லா இருக்குது. அம்மா ஊர்லேருந்து வந்திருக்கு. ஆடி 18க்கு வந்துச்சு. 18 இல்லை, ஆடி 1க்கு பொன்னிவள நாடுக்கு வந்துச்சுங்க. மாற்றி பேசுகிறேன். இப்போ தான் தண்ணி ஊற்றினேன் பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.